மாலை வணக்கம் மக்களே, ரிவெஞ்ச் வீக் ஆரம்பிச்சாச்சு. புனேரி பல்டன் மற்றும் Jaipur Pink Panthers. அப்படி சொல்லுங்க, சாம்பியன்ஸின் மோதல் அப்படின்னு சொல்லிக்கலாம் நாம.
One point Jaipur Pink Panthers.
கபடியை உலக அளவுல எடுத்துட்டு போலான்னு பாக்குறேன், நீங்க விட மாட்டேங்கிறீங்க.
Number twenty out.
இல்லைங்க, கபடி கபடியாவே போகணும். என்ன மாதிரி ஒரு டச் அங்க கத்திரி மேல. நான் இப்போ உள்ளுக்குள்ள ஆகாஷ் ஷிண்டே வெளில போறதுக்கு வாய்ப்பு இல்ல. லக்கி சர்மா மற்றும் ரெசா மிர்பாகேரி ரெண்டு பேரோட அந்த ஒரு tackle தரமா இருந்திருக்கு.
Raider out. One point Jaipur Pink Panthers.
Akash ஷிண்டேவை பார்சல் பண்ணிருக்கு பெஞ்சுக்கு. Arjun-க்கா உள்ள கூட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குமா? ஓ, சங்கேத் சாவந்த் இல்லைன்றாரு, டச் இல்லைங்கன்றாரு, நீரஜ் இருக்குன்றாப்ல. சங்கேத் ஃபர்ஸ்ட் இல்லைன்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் அந்த ஒரு முடிவு வந்ததுக்கு அப்புறம் போயிருக்கார்.
தொட்டா மாதிரி தாங்க இருக்குது. அவர் அவர் மைண்ட் கேம் ஆடினான்னு நினைக்கிறேன். ஆஹ் இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு
ஏன்னா இதுக்காக நீங்க வந்து ஒரு ரிவ்யூக்கெல்லாம் போகணுமான்னு சொல்லிட்டு போயிட்டார் போல. இப்படி எடுத்துடலாமே, என்ன மாதிரி டச்சுன்னு மட்டும் பாருங்க மோஹித் கோயத்திட்டு இருந்து. ஏன்னா அந்த டீம் ஆனா இப்போதைக்கு ஆச்சா அவசரப்பட்டாங்க சார்.
பாவங்க பெங்களூரு புல்ஸ் அடி மேல அடி வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம பேசக்கூடாது, நம்மள தோக்கடிச்சிட்டாங்க அவங்க.
அதாவது அப்பயே இருந்தாலும் நாற்பது நிமிஷம் தான் ஆட முடியும். வாய்ப்பு இல்லைங்க வெளில போறதுக்கு. அந்த ஒரு மாதிரி ஒரு பிளாக் வந்துருச்சுன்னா நீங்க வெளில போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க.
Raider out. One point Jaipur Pink Panthers.
Akash Shinde பெஞ்சுக்கு அனுப்பப்படுறாருங்க.
Ajith இறக்கலாமே. Left raider Akash Shinde failure ஆகுறாரு. நான் தமிழ் தலைவாசை இழுக்கல, என்னை மாட்டி விட்டுறாதீங்க.
சாம டச். நீரஜ் நர்வாலுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு.
One point Jaipur Pink Panthers.
நல்ல ஒரு வேகம், முட்டி மோதி Point எடுத்துட்டு போயிருக்காரு.
Number eight out.
மோஹித் கோயத் வெளில போகணும்.
நல்லா விளையாடுறாருங்க, இவருக்கு தொடர்ந்து சான்ஸ் கொடுக்கணும்.
Time out.
அதான் யோசிச்சு என்னடா ஜேபிபிக்கு அதிகமா நம்ம ஆளுங்க இடம் கொடுக்க மாட்டாங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
மூணு புனேரி, ரெண்டு ஜேபிபி.
ஆ
இங்க பாயிண்ட் புனேரிக்கு.
பங்கஜ் மோஹித்தே, இந்த மிஸ் ஃபயரிங் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
One point.
பாருங்களேன், அட்வான்ஸ் டேக்கிள் அது. அவசரப்பட்டார் அங்க சுர்ஜீத். ஈஸி பாயிண்ட்னே சொல்லலாம் பங்கஜ் மொஹிதேக்கு.
இந்த ஏரியால கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு சொல்லி நான் நீரஜ் அனுப்புறேன்னு சொல்றாரு. இவர் ரெண்டு பேர்த்த சொல்றாப்ல, இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு கவனின்றார் நீரஜ்.
One point Jaipur Pink Panthers.
ஆடாடாடாடே, யாரு ஒரு எத்தனை பேர்த்த தொட்டாரு? அபினேஷ் மட்டும்தான் போல.
நான் யாரையுமே தொல்லை நினைச்சேன், சும்மா ஓடி பிடிச்சி வந்துட்டாருன்னு நினைச்சேன்.
Raider safe. One point Jaipur Pink Panthers. Number four out.
நம்ம லோக்கல் கபடியில இப்படிப்பட்ட ரெய்டுகள் நிறைய பார்த்துருக்கீங்க. குடு குடு குடுன்னு பசங்க உள்ள பூந்து ஓடுவாங்க. Arjun-உம் பார்த்திருக்காரு. இப்போ அஜித்துக்கான வேலை வந்தாச்சு.
பாயிண்ட் எடுத்தாச்சே, போதுமே. bonus and touch அதுதான் மெயின்.
Bonus plus one point Puneri Paltan.
ஏன்னா அந்த இடத்துல நீங்க கை காலை வைக்கிற வேகத்துக்கு முன்னாடி நச்சுன்னு கையை கொண்டு வர பாப்பாங்க, நடக்கல.
சூப்பர் பாயிண்ட்டுங்க. போனஸ் எடுத்துட்டு லக்கிய காலி பண்ணிருக்காரு. பிரில்லியன்ட் ரைடு ஃப்ரம் நம்ம பையன் அஜித். நல்ல ரைடுங்க அது. ஏன்னா போனஸ் போட்டது இன்னொரு சிறப்பான விஷயம். ஆனா பதிலடி வந்திருக்கு அர்ஜுன் கிட்ட இருந்து.
அதாவது ரெண்டு பக்கமும் நம்ம பாக்ஸிங்ல பாக்குற மாதிரி டிஎன்ஆர், நீ வந்து தாவாங்கட்டையில அடிக்கிறியா, நான் ஒரு மூஞ்சிலே ஒண்ணு வைக்கிறேன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி அடி உழுதுகிட்டு இருக்கு.
One point Jaipur Pink Panthers. Number twenty out.
Super tackle on. இப்ப பிடிச்சா இரண்டு புள்ளிகள் கிடைக்கும். அர்ஜுன் தேஷ்வால் ரிஸ்க் எடுப்பாரா? எடுப்பாருன்னு தான் எனக்கு தோணுது. ஆஹா,
எப்பா என்னப்பா ரெண்டாவது தடவை இதே மாதிரி விடுறீங்க. ஆனா புது பையன் உள்ள வந்தாரு Satyappa மட்டி, அவர் தான் மாட்டினது.
Raider safe. Two points Jaipur Pink Panthers.
இப்போ போன தடவை Abinesh மாட்டின மாதிரி இந்த ரெய்டு பவர்ஃபுல்லா பாயிண்டோட வெளில வர முடிஞ்சிருச்சு அஜித் குமாரால்.
Number eighteen and fifty out.
அப்படின்னா டுக்கி போட்டு பார்த்தாரு, முட்டி மோதி பாக்குறாரு. ஆனால் அத்தனை பேர் இருக்கும் போது வாய்ப்பே இல்லை. கீழே ஒருத்தர் போய் கழுத்தை புடிச்சிட்டாரு, மேல அதுக்கப்புறம் வாய்ப்பே கொடுக்கல.
Bonus point Puneri Paltan. All out. One plus two, three points Jaipur Pink Panthers.
bonus இருக்கு.
Bonus கொடுத்துருவாங்க யூஸ்வலா. ஆல் அவுட் ஆயிருக்காங்க புனேரி பல்டன்.
All in.
அஸ்லாம் இனாம்தாருக்கு இன்ஜுரி ஏற்பட்ட உடனே அவங்களுடைய மொரால் கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சுங்க. கடைசி ஐந்து போட்டிகள்ல ஒன்னே ஒன்று தான் ஜெயிச்சிருந்தாங்க.
Substitution Puneri Paltan.
pressure தெரியுதா? பிசி ரமேஷ் முகத்தை பார்க்கணும்.
Fifty out, ten in.
So அதை மிஸ் பண்றாங்க. அர்ஜுன் தேஷ்வால் பிகேஎல் எயிட்ல இருந்து புனேரி பல்டனுக்கு எதிராக நூத்தி ரெண்டு புள்ளிகள் எடுத்திருக்கிறாருங்க.
அடேங்கப்பா, செவுத்துல மோதின பந்து மாதிரி மாதிரியே அங்கிருந்து ஒரு ரிலீஸ போட்டார் பாருங்க.
Raider safe. One point Jaipur Pink Panthers.
Abinesh வந்த உடனே Lobby எங்க இருக்குன்னு தெரிஞ்சுது, அபினேஷ் எங்க போறான்னு தெரிஞ்சுது, மிட்லைன் தெரிஞ்சுது, பூந்துட்டார்.
Number four out.
பயங்கர சர்ப்ரைசிங் டெசிஷனுங்க. கேப்டன் மட்டும் இல்ல, அருமையான ஒரு லீடரும் கூட. அவரை விட்டுட்டு சுர்ஜித்தை கொண்டு வந்தாங்க. பொண்ணு வச்ச இடத்துல பூ மாதிரி தான் எனக்கு தோணுது.
அதாவது சுனில் வந்து தன்னோட டைமிங், அப்பா சுனில் டைமிங்கை பத்தி பேசிட்டு இருக்கும்போது அங்குஷோட டைமிங்கையும் பாராட்டணும். ஏன்னா உள்ள ஆகாஷ் ஷிண்டேவை எப்படி அவர் tackle பண்ணாருன்னு நீங்க பாப்பீங்க.
Raider out. One point Jaipur Pink Panthers.
இப்போ
நல்ல பாடிங்க அது. இந்த கபடிக்கு ஏத்த பாடி, நல்ல ஒரு சென்ஸ் இருக்கு.
அந்த இடத்துல என்ன நடக்குதுன்றதே புரிய மாட்டேங்குது. மோஹித் திரும்ப திரும்ப மாட்டிக்கிட்டு இருக்காரு. ஒன்னா ஒரு உத விழுது, இல்ல ஹேண்ட் டச் நடக்குது. அர்ஜுன் தேஷ்வால் அசால்ட்டா வந்து தூக்கிட்டு போறாரு பாயிண்ட. மோஹித்துக்கு ஒரு வருத்தம்.
சுரேஷ்குமார் பாக்குறீங்க, ஐசிஎஃப் சேர்ந்தவர், அசிஸ்டன்ட் கோச்சா இருக்கிறாரு சஞ்சீவ் பலியானுக்கு. ஐயோ வெளில போயிட்டாரு அங்க அபினேஷ். சூப்பர் டேக்கில் அபினேஷ் ஜென்ரலா புவர் தான், ஏன்னா ஆங்கிள் ஹோல்டு கிடையாது. கௌரவ் கத்ரியும் காலி.
Number twenty.
ஒன்ஸ் அகைன் அஜித் மட்டும் தனியே, தன்னந்தனியே.
Number twenty, number twenty, please.
அவரையும் தொட்டுட்டு ஓடுறாரு, அவரையும் தொட்டிருக்காரு. இப்ப மூணு பேரும் காலி. அப்போ அஞ்சு பாயிண்ட் திரும்பவும்.
இது ரெடிகுலஸ்ங்க.
Touch के पहले आउट हुआ. हाँ, टच के पहले आउट.
இவரு அவுட் ஆனாரு, ஓகே. ரெண்டு பேர்ல ட்ரை பண்ணி கௌரவ் கத்ரி அவுட் ஆனாரு. அஜித் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க கூடாது இல்ல, அலர்ட்டா இருக்கணும்ல, என்ன நடக்குதுங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கணும்ல. ஒய் அந்த அவேர்னஸ் இல்லையே.
அவர் ஏதோ பேசிட்டு தான் நினைக்கிறேன் பின்னாடி யாருக்கிட்டயோ.
All out. Three plus two, five points.
நடந்துருச்சுங்க.
Jaipur Pink Panthers.
நம்ம லோக்கல் கபடியில பாக்குற அத்தனை விஷயமும் நடக்குது டிஎன்ஆர்.
வாய்ப்பு இருக்கே. அதுதான் பாருங்க, சுஜித் பிடிக்க தனியா ஓடி வந்தாரு.
Raider safe. One point.
Pankaj Mohite திருப்பி வந்திருக்காரு. ஆனா போறதெல்லாம் ஒரு ஒரு பாயிண்டா போயிட்டு இருக்கு.
Puneri Paltan. Number six out.
இப்ப எனக்கு என்னமோ அவங்க பாடி லாங்குவேஜ் ரொம்ப பாசிட்டிவா இல்ல அப்படின்னு தோணுது. பிசி ரமேஷே கொஞ்சம் ஒரு ரிசைன்டு லுக் இருந்தது. அவர் எப்போதுமே ஒரு ஜோஷோட இருப்பார்ல, அதை பார்க்க முடியல. அந்த கான்ஃபிடன்ஸ் ஒரு முகத்துல இல்ல.
ஆஹா, மல்டிபிள் பாயிண்ட்ஸ் மீண்டும் மீண்டும் போது. சங்கேத் சாவந்த் அபினேஷ்னு குவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
Raider safe. Two points.
ஆனா அபினேஷ் இல்லைன்றாரு. சோ ரெண்டு பாயிண்ட் தான்.
Jaipur Pink Panthers. Number ten and twenty out.
எங்க எவ்வளவு பேசணும் அந்த டேக்கிள பத்தி.
அஜித்து மாட்டிருக்காருங்க, வெளில வர்றதுக்கு சான்ஸ் இல்லைங்க. அந்த டேக்கிள் இனிஷியேட் பண்ணது யாருன்னு நீங்க பார்க்கணும்.
Raider out.
Neeraj Narwal.
One point. Jaipur Pink Panthers.
அவங்க சைட்ல இப்ப Raid போயிட்டு இருக்கிறவரும் உட்கார்ந்து டேக்கிள் பண்ண ஆரம்பிக்கிறாரு.
என்ன என்ன ட்ரிக் வச்சிருக்கிறாரு நீரஜ். ஜாவலினா எரிஞ்சிருவாரு, கபடியில ஆடணும் நீரஜ்.
அவர் உடம்பே ஜாவல் மாதிரி எரிவார் இப்ப பாருங்க. அதுவும் லாபி ஏறாம கோடுகள் தாண்டாம அச்சோ ஸ்ட்ரைட்டா சங்கேத் சாவந்த் மேல மோதிட்டாரு.
Raider out. One point.
அது ஒரு டஃப் போட்டியா இருந்திருந்ததுன்னா கொஞ்சம் இந்த டெஸ்ட்டுக்கு தயாரா இருப்பாங்க.
Puneri Paltan.
ரொம்ப ஈஸியா போயிடுச்சு அவங்களுக்கு.
Late.
நிச்சயமாங்க
ப்ராப்பர் டெஸ்டா இல்ல. ஏன்னா இப்ப பெங்கால் ரொம்ப வீக்கா இருந்ததுனால ஈஸியா ஜெயிச்சிட்டாங்க. இங்க மோஹித் கோயாத் சூப்பர்ப்பா.
One point. Puneri Paltan.
அந்த ஏரியால அவர் ஜம்ப் போட்டார் பாருங்க. ஷார்ட்ல இதே மாதிரி குதிக்கிறாருங்க அன்னைக்கு.
Number eleven out.
ஓ வாய்ப்பில்லை இப்ப வெளில போறதுக்கு. அங்குஷ் டாட்டி வேலையை காமிச்சிருக்காரு அந்த ஏரியால.
Raider out. One point.
and இப்பதான் புனேரி பல்டன் என்ன பண்றாங்கன்னா கார்னர்ல முகமது அமான உள்ள கொண்டு வராங்க.
Jaipur Pink Panthers.
அதாவதுங்க புனேரி பல்டனை ஒரு முறைக்கு மேல இன்னொரு அணி தோக்கடிக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். போன சீசன்ல இரண்டே போட்டிகள் தான் தோத்துருந்தாங்க. ஒன்னு ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு எதிராக, இன்னொன்னு ஜேபிபி. ஆனா இந்த சீசன்ல பிளே ஆஃபுக்கு முன்னாடியே இரண்டு முறை புனேரியை தோத்த பெருமை, தோக்கடிச்ச பெருமை ஜேபிபி கிடைக்க போகுது.
One point. Puneri Paltan. Number one out.
பாருங்க செம்ம கிக்கு.
Do or die. Jaipur Pink Panthers.
முப்பத்தி மூணு இருபத்தி ஒன்னு. அமைதியா நிக்கலாமே அர்ஜுன். டூ ஆர் டை போனஸ் வேற ட்ரை பண்ணிட்டாரு. ஏங்க இவரு போடுற மாதிரி போனஸ் போடுறதுக்கு ஆள் கிடைச்சதுன்னா போதுங்க, தமிழ் தலைவாஸ் மேல வந்துருவாங்க.
கௌதம், சீசன் லெவன்ல வந்து இரண்டு முறை ஒரு அணிகிட்ட தோக்க போறாங்க புனேரி பல்டன், அது ரைட்டு. சீசன் எட்டுல ஒரு டீம்கிட்ட ரெண்டு முறை தோத்துருக்காங்க.
Bonus plus one point.
அது யாருங்கிறத ஹேஷ்டாக் வா மோதி பாருல ரசிகர்கள் சொல்லாமே.
Raider safe.
சொல்லுங்க மக்களே, புஷ் மாஸ்டர் கேள்வி கேட்டிருக்காரு வாங்க.
One point. Jaipur Pink Panthers.
சீசன் எயிட்ல புனேரி பல்டன், சீசன் நைன்ல மன்னிக்கணும் புனேரி பல்டன் ஒரே டீம் கிட்ட ரெண்டு முறை தோத்தாங்க, ஒரு டபுள். அந்த ஒரு ஸ்கோர் டிஃபரன்ஸும் இப்போதைக்கு ஜெய்ப்பூரோட மனசுல இருக்குன்றது தெரியுது. ஜெயிக்க போறோம்னு தெரிஞ்சாலும் போனஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ரிவ்யூக்கு போறாங்க. இல்லைங்க போனஸ் இல்லைங்க. ஃபர்ஸ்டே முதல் கால் இறங்கிருச்சு. முன்னங்கால் மேல இருக்கணும், பின்னங்கால் காத்து பண்ணிட்டு இருக்கணும்.
போனஸ் இல்லைன்னா போராட்டத்தில் இறங்கிடுவாங்க. ஓகேவா?
Unsuccessful. Only one point, Jaipur Pink Panthers. Captain, your review is over. No more review.
எவ்வளவு தூரம் நெருக்கமா கவனிக்கிறாங்க அங்க இருக்கிற ரெஃப்ரீஸ் அண்ட் அம்பையர்ஸ் அப்படின்றத வந்து சந்தோஷமான விஷயம். இந்த ஒரு ரிவ்யூ அதுக்கான அத்தாச்சி. இங்க என்ன பண்ணிருக்காரு மோஹித் கோயத்தர், ரெண்டு காலையும் வெளில தள்ளிட்டான்னு சொல்லி அங்குஷ் கேக்குறாப்ல.
திருப்பி வந்து இப்போதைக்கு ஒரு சபை கூடி இருக்கு. என்ன நடந்துச்சு? சுர்ஜித் மேல டச்சுக்கு போனாரு. ஆனா இங்க அங்குஷ் வராருன்னு தெரிஞ்சோடனே அவரை புஷ் பண்ண பார்த்தாரு. காலு உள்ள, ஓ இல்லைங்க, ஒரு கால் உள்ள இருந்துச்சு.
ஆனா இன்னொரு கால் ஏர்ல வந்தது, அது வந்து லாபிக்கு மேல இருந்ததான்னு பார்க்கணும். அது லாபிலே தேய்ச்சிக்கிட்டு வரல அவரு.
அவுட் தான் இவருன்னு சொல்றாரு சஞ்சீவ் பல்யான். ஆனா அங்க review இல்லையே.
Raider out. One point Jaipur Pink Panthers.
O, out கொடுத்தாங்க.
Puneri Paltan challenge, Raider save one point. Our decision, Raider out. Please review.
எனக்கு என்ன பாயிண்ட் இருக்குன்னு தோணுது, பாப்போம்.
இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க அந்த இடது காலை பார்த்தீங்கன்னா, ஓ லாபி,
லா அது கரெக்டு தான். டச்சுக்கு அப்புறம் தான் காலை வச்சாரு உள்ள.
நீங்க இடது காலு ஒரு மொமெண்ட் ஏர்ல இருந்ததுங்க.
புஷ்
அது வந்து லாபிக்கு மேல இருந்ததான்னு பார்க்கணும். தொடும்போது
லாபியில தான் வச்சாரு.
Review unsuccessful, one point Jaipur Pink Panthers. Captain, no more reviews or reviews over.
இப்போதைய நிலவரப்படி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் நாற்பது புள்ளிகளோட மேல ஏறுறாங்க. மூணு டீம் நாற்பதுல இருக்கு. இப்ப யூமும்பா ஜெயிச்சா டக்குன்னு அவங்களும் மேல ஏறுவாங்க. ஆனா அந்த ஸ்கோர் டிஃபரன்ஸ் பாருங்க எங்க இருக்குன்னு.
இங்க நீரஜ் நார்வால் out ஆயிருக்காரு.
One point Puneri Paltan. Number ten out.
Pankaj மொஹிதேவை பிடிக்க முடியல.
கடைசி ஒன்றரை நிமிஷத்துக்குள்ள ஆட்டம் வந்தாச்சு. இப்ப இந்த பாயிண்ட் எனக்கு வந்து கொடுக்காம அதுலயே ஒரு பாயிண்டா எதிர்பார்க்கல. அஜித் போய் காலை விட்டுருக்காருங்க.
பாருங்களேன், அந்த இன்பொசிஷன்ல காலை விட்டு டோ டச் பண்றதுலாம் ரொம்ப ரொம்ப First கிளாஸான ஸ்கில் அது.
One point Jaipur Pink Panthers. Number six out.
எதிர்பாராத சமயத்துல நச்சுன்னு அடிச்சாருங்க Arjun.
நாம ஒரு கேள்வி கேட்டிருந்தோம்ல டிஎன்ஆர், ஐ யார் ரைடுக்கு போயிருக்காரு பாருங்க. பாயிண்ட் எடுக்கலாம்னு சொன்னீங்கல்ல, பாயிண்ட் வந்துருச்சு பாருங்க இப்போ.
One point Puneri Paltan. Number one out.
அவினாஷோடைய முதல் Point ரெய்ட்ல. நம்புங்க, நம்பாட்டி போங்க, உங்க இஷ்டம்.
ஆனா இப்பயும் பாருங்களேன், அர்ஜுனே தான் கடைசி வரைக்கும் நானே போறேன் அப்படின்றாரு. நீரஜ் ஒரு நாலு பாயிண்ட் போதும்னு விட்டாங்க. அபிஜித் மாலிக் இன்னைக்கு நம்ம பார்க்கல, அவருக்கு ஏதாவது காயமாச்சா திரும்ப?
அதுதான் கொஞ்சம் யோசிக்கணும் சஞ்சீவ் பலியான். அர்ஜுனுக்கு வந்து ஏதாவது ஒரு சிக்கல், ஃபார்ம் அவுட்டு, இன்ஜுரி ப்ராப்ளம் இருந்ததுன்னா யார் இருக்காங்க? அபிஜித் மாலிக் வந்து கொஞ்சம் ப்ராமிஸ் காமிச்சாரு. ஓகே, இப்போ நீரஜ் நார்வால்லாம் ரெகுலராக அவரை நீங்கள் வந்து செகண்டரி ரைடராக யூஸ் பண்ணிட்டு இருக்கணும். எதுக்கு திடீர்னு விகாஸ் கண்டோலா? நீங்க அபிஜித் மாலிக் தானே ஒரு டெர்ஷரி ரைடராக பயன்படுத்திருக்கணும்.
எனக்கு தெரிஞ்சு காயங்கள் இருக்குன்னு நம்புறேன் டிஎன்ஆர், அதனாலதான் இந்த மாதிரி மிஸ் பண்ணுவாங்க. முப்பத்தி ஏழு இருபத்தி மூணு இந்த ஆட்டத்தோட கடைசி ரைடு. அபினேஷ் நானே போய் முடிச்சிடுறேன் அப்படின்ட்டாரு. ஸோ இந்த இடத்துல இது தோல்வின்னு தெரியும். ஆனா Jaipur pink பேந்தர்ஸை பொறுத்தளவுக்கு புனேரி பல்டன் மாதிரி ஒரு டீமை சும்மா அடிச்சு துவம்சம் பண்ணி இவ்வளோ பெரிய லீட்ல ஜெயிக்கிறது தரமான வெற்றி.
Match over.
இதை நிச்சயமா அவங்க எடுத்துப்பாங்க. இங்க பாக்குறீங்க இருபத்தி மூணு முப்பத்தி ஏழு அப்படின்னு ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் அஞ்சு பாயிண்ட் தூக்கி அவங்க பாக்கெட்ல போட்டு இப்ப டேபிள்ல மேல ஏறதுக்கு ரெடி ஆயாச்சு.